Exams Efficient தரம் 1 தொடக்கம் தரம் 5 வரையான மாணவர்களுக்கான ஜூம் வகுப்புகள் நடாத்தப்பட்டு வருகின்றன. அவற்றில் இணைந்து கொள்ள விரும்புவோர் பெயர் மற்றும் தரம் என்பவற்றை குறிப்பிட்டு இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வந்து வாட்ஸ்அப் செய்யுங்கள் அல்லது தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி அனுமதிகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் சீரான ஒழுங்கில் அமைந்துள்ள பொருள் கூட்டத்தில் பொருளொன்றின் அமைவை கணித்தல் என்ற பாடம்தான் படிக்க போகிறோம். இப்போ முதலாவது கேள்வி பாருங்க. ஒரு வீதியின் ஓரத்தில் தேக்கு, பலா, மா என்ற ஒழுங்கில் 40 மரக்கன்றுகள் நடப்பட்டனவெனில் நடப்பட்ட 40வது மரக்கன்று எது? சரி, அப்போ இந்த கேள்விக்கு என்னென்று விடகான்றது? முதலாவதாக என்ன செய்யணும்? நாங்கள் இந்த மரங்கள் நடப்பட்ட ஒழுங்க எழுதுவோம். தேக்கு, பலா, மா என்ற ஒழுங்கில தான் மரங்கள் நடப்படுது. கேள்வி என்ன? 40வது மரக்கன்று. அப்ப 40வது மரக்கன்று என்று கேட்டா 40 போட்டு மொத்தம் எத்தனை வகையான மரக்கன்றுகள் இருக்குது? 3. மூன்றால பிரிக்கோணும். 40 மூன்றால பிரிச்சோம்டா 3 1 3 கழிச்சா 1 10, மும்மூன்று 9 கழிச்சா 1, மிகுதி 1 வந்திருக்குது. மிகுதி 1 வந்தா முதலாவதா உள்ள கன்று தான் 40வதா வரும். அப்ப இந்த ஒழுங்கில முதலாவதா உள்ள கன்று எது? தேக்கு. ஆகவே 40வது கன்றும் தேக்கு. இரண்டாவது வினா, ஒரு அணிவகுப்பில் கலந்து கொண்ட மாணவர்கள் சிவப்பு, பச்சை, ஊதா என்ற ஒழுங்கில் தொப்பிகளை அணிந்திருந்தனர். இவர்களில் 10வது மாணவன் அணிந்திருந்த தொப்பியின் நிறம் யாது? அப்ப இந்த கேள்வியும் அதே மாதிரிதான் விடகாண போறோம். முதல்ல என்ன செய்யணும்? இந்த நிறங்களை ஒழுங்கா எழுத போறோம். சிவப்பு, பச்சை, ஊதா. இப்ப கேள்வி என்ன? 10வது மாணவன் அணிந்திருந்த தொப்பியின் நிறம். 10 போட்டு மூன்றால பிரிக்கோணும். ஏன் மூன்றால பிரிக்கிறோம்? இங்க மொத்தம் 3 வகையான நிறங்கள்ல தான் தொப்பிகள் அணிஞ்சிருக்கிறோம் என்ன, அதால மூன்றால பிரிக்கிறோம். மும்மூன்று 9 கழிச்சா 1, மிகுதி 1. மிகுதி 1 வந்தா முதலாவதா உள்ள தொப்பியின் நிறம்தான் 10வதாவும் வரப்போகுது. ஆகவே 10வது மாணவன் அணிந்திருந்த தொப்பியின் நிறம் ஜாது? சிவப்பு. அடுத்த மூன்றாவது கேள்வி, ஒரு சிறுவன் புளியம் வித்து, இலுப்பம் வித்து, குன்றிமணி வித்து மஞ்சாடி வித்து என்ற ஒழுங்கில் மாறி மாறி வித்துக்களை அடுக்கினான். முதலாவதா புளியம் வித்து, ரெண்டாவதா இலுப்பம் வித்து, மூன்றாவதா குன்றிமணி வித்து, நான்காவதா மஞ்சாடி வித்து. அப்ப இதே ஒழுங்கில வித்துக்களை மாறி மாறி அடுக்கிறான். அவன் 19வதாக அடுக்கிய வித்து எது? இப்ப 19வதாக அடுக்கிய வித்து என்னென்று காண்றது? 19 போட்டு 4ஆல பிரிக்கிறோம். இங்க மொத்தம் 4 வகையான வித்துக்கள் இருக்கிறபடியா 4ஆல பிரிக்கிறோம். நன் 4 16 கழிச்சா 3, மிகுதி 3 வந்திருக்குது. மிகுதி 3 வந்தா மூன்றாவதா உள்ள வித்து தான் 19வதா வரும். இந்த ஒழுங்கில மூன்றாவதா உள்ளது எது? குன்றிமணி வித்து. ஆகவே 19வதாக அடுக்கிய வித்து எது? குன்றிமணி வித்து. அடுத்த கேள்வி, அவன் மொத்தமாக 100 வித்துக்கள் அடுக்கியிருந்தால் அவன் அடுக்கிய குன்றிமணி வித்துக்களின் எண்ணிக்கை யாது? அப்ப இந்த கேள்விக்கு என்ன செய்யணும்? 100 போட்டு 4ஆல பிரிக்கணும். மொத்தம் 100 வித்துக்கள் எல்லாம் அடுக்கி இருக்கிறான். ஆகவே 100 4ஆல பிரிக்கணும். 4 வகையான வித்துக்கள் இருக்கிறபடியா 4ஆல பிரிக்கிறோம். நாவி 2 8, கழிச்சா 2 20, நா 5 20, மிகுதி 0. மிகுதி 0 என்று வந்தபடியா எல்லா வித்துக்களுமே சம அளவில் இருக்குது. புளியம் வித்து 25, இலுப்பம் வித்து 25, குன்றுமணி வித்து 25, மஞ்சாடி வித்து 25. இப்போ கேள்வி என்ன? அங்கு மொத்தமாக 100 வித்துக்கள் அடுக்கி இருந்தால் அவன் அடுக்கிய குன்றிமணி வித்துக்கள் எண்ணிக்கையாது? எத்தனை குன்றிமணி வித்துக்கள்? 25. அடுத்த கேள்வி, ஒரு வரிசையில் தமிழ், முஸ்லீம், சிங்களம் என்ற ஒழுங்கில் மாணவர்கள் நிறுத்தப்பட்டிருந்தனர். முதலாவதா ஒரு தமிழ் மாணவன், ரெண்டாவதா முஸ்லீம் மாணவன், மூன்றாவதா சிங்கள மாணவன், திருப்ப தமிழ் மாணவன், முஸ்லீம் மாணவன், சிங்கள மாணவன் என்று ஒரு வரிசையில இதே ஒழுங்கில மாணவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்திருக்கினர். இவ்வரிசையில் 36வதாக நின்ற மாணவர் யார்? இப்போ 36வது மாணவனுக்கான என்ன செய்யணும்? 36 மூன்றால பிரிக்கணும். ஏன் மூன்றால பிரிக்கிறோம்? மொத்தம் 3 இனங்களை சேர்ந்த மாணவர்கள் நிற்கிறபடியா மூன்றால பிரிக்கிறோம். 3 12 36, மிகுதி 0. மிகுதி 0 என்று வந்தா இந்த வரிசையில கடைசியா நிற்கிறது. இந்த 3 பேர்லையுமே கடைசியா நிற்கிறத சிங்கள மாணவன். ஆகவே 36வதாக நின்ற மாணவனுமர் சிங்கள மாணவன். மிகுதி 1 வந்தா முதலாவதா உள்ள மாணவன், மிகுதி 2 வந்தா ரெண்டாவதா உள்ள மாணவன், மிகுதி 0 வந்தா இறுதியா நிற்கிற மாணவன். அப்ப இந்த 3 பேர்லையுமே இறுதியா நிற்கிறது சிங்கள மாணவன். ஆகவே 36வதாக நின்ற மாணவனுமர் சிங்கள மாணவன். அடுத்த கேள்வி, இவ்வரிசையில் 41வதாக நின்ற மாணவன் யார்? அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? 41 போட்டு 3ஆல பிரிக்கோணும். 3 3 கழிச்சா 1 11, மும்மூன்று 9 கழிச்சா 2, மிகுதி 2 வந்திருக்குது. மிகுதி 2 வந்தா இரண்டாவதா உள்ள மாணவன் தான் 41வதா வரப்போறார். இப்ப ரெண்டாவதா நிற்கிற மாணவனர் முஸ்லிம் மாணவன். ஆகவே வரிசையில 41வதாக நின்ற மாணவன் யார்? முஸ்லிம் மாணவன். அடுத்தது உங்களுக்கான வினா. இந்த வினாவுக்கான விடையை வந்து நீங்க கமெண்ட் பண்ணணும். ஒரு விழாவில் சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா என்ற ஒழுங்கில் 67 கொடிகள் நாட்டப்பட்டன. 67வது கொடியின் நிறம் யாது? இவ்வொழுங்கில் நடுவில் நடப்பட்ட கொடியின் நிறம் யாது? அப்ப இந்த இரண்டு வினாக்களுக்குமான விடைகளை நீங்க கமெண்ட் செய்யுங்க. நாங்கள் இன்றைக்கு படித்தது உங்களுக்கு விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.